நம்ம எல்லாருக்கும் சகலவிதமான செல்வங்களும் வரும். நீங்க கேட்ட வரத்தை முருகர் உடனுக்குடனே கொடுப்பார். அப்படிப்பட்ட இந்த வெள்ளி வேல் உங்க எல்லாருக்கும் இலவசமா நம்ம சிருஷ்டி ஒளியில இருந்து கொடுக்குறோம். அது எப்படி கொடுக்குறோம், இது எப்படி நீங்க வாங்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த
முதல் காம்போ செட்ல ஃபர்ஸ்ட் பொருளா வந்து பாத்தீங்கன்னா போகியை நம்ம ஈகோ ஃப்ரெண்ட்லியா நம்மளோட என்வரான்மெண்ட்டுக்கும் எந்த கேடும் இல்லாம இயற்கைக்கும் நல்ல விதமா கொடுக்கக்கூடிய அந்த போக்கலா தேவியோட மந்திரத்துல வரக்கூடிய அனைத்து விதமான திஷ்டி தோஷம், அப்புறம் செய்வினை தீவினைகள், எந்த மாதிரி பிரச்சனையில சிக்கி இருந்தாலும் அதாவது
திருஷ்டி தோஷத்தை போக்கக்கூடிய அற்புதமான பண ஓலையில செய்யப்பட்ட இந்த பொருள் போகிக்காக தரும்.
வெண்மணி சங்கு அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க இதை பிராஸ்லயே பண்ணிட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் கோட்டிங் கொடுத்து உங்களுக்கு அந்த வெண்மணி சங்கை கொண்டு வந்திருக்காங்க.
வெண்மணி
நம்ம பண்ணதுல இதை வந்து மேல வைக்கணும்.
வெத்தலை மேல இந்த அஷ்டலட்சுமி வைக்கணும்.
அஷ்டலட்சுமி விட்டு இதுல வந்து தாமரை தண்டு திரி போட்டு இந்த இதுக்கு மேல கிழக்கு முகமா வச்சு ஆதித்ய தேவா போற்றி அப்படின்னு சொல்லி மனசார வேண்டாங்களோ அவங்க வாழ்க்கையில எண்ணில் அடங்காத அதிசயங்களும் எண்ணில் அடங்காத அற்புதங்களும் தொடர்ந்து நிகழாகும்.
இந்த காம்போ செட்ல போகிக்கும் வந்துருச்சு நமக்கு. அதே மாதிரி பொங்கலும் சிறப்பா கொண்டாடுறதுக்கான காம்போவும் நமக்கு கிடைச்சிருச்சு அந்த ப்ராடக்ட்.
இப்போ லக்ஷ்மி காம்போ செட் ஒவ்வொரு பொருளா நான் ரிவீல் பண்றேன். ஸோ உங்க வாழ்க்கையில அந்த காம்போ செட்டை வச்சு நீங்க நிறைய மாற்றங்களை பார்க்க முடியும். ஸோ முதல் அப்படின்னும் பொழுது எடுத்து ஒரு பட்டு துணியில வச்சு அது கூட இந்த நம்ம கொடுக்கக்கூடிய பூஜிக்கப்பட்ட இந்த கோபாதாவை உள்ள வச்சு மூட்டை கட்டிடணும்.
ஓகே.
மூட்டை கட்டி இதுக்குள்ள வச்சுட்டு மூடிடணும்.
ஓ,
ஸோ இது என்ன பண்ணும்னா 33 கோடி தேவர்களோட அனுகிரகத்தை நமக்கு பெற்றுத்தரும்.
போகி பார்த்தாச்சு, பொங்கல் பார்த்தாச்சு, மாட்டு பொங்கலும் பார்த்துட்டோம்.
அதாவது
மாட்டு பொங்கல்ல நமக்கு இதுவும் சேர்ந்து வருது இல்லையா?
ஆமாக்கா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல விளக்கேத்தும் பொழுது நிறைய பேருக்கு இந்த ஊதுபத்தி சாம்பிராணி போக ஒத்துக்க மாட்டேங்குது. அதனால ஒரே ஒரு ஊதுபத்தி, அது 138 நறுமணம் தரக்கூடிய ஊதுபத்தி நம்ம கொடுக்குறோம். இந்த ஒரு ஊதுபத்தி எடுத்தது மூலியமா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சாம்பிராணி தைலம், சாம்பிராணி போட்டா என்ன நறுமணம் கிடைக்குமோ அது கிடைச்சிரும். ஸோ விளக்கேத்தும் பொழுது அந்த விளக்கு எண்ணெய்கள்ல இதை ஊத்தி ஏத்தலாம். ஸோ நல்ல நறுமணம் இருக்கும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதுக்கு அடுத்தது வந்து நாலாவது காம்போ இது வந்து பாத்தீங்கன்னா தை அமாவாசை. இந்த தை அமாவாசைக்குன்னு நம்ம வந்து பாத்தீங்கன்னா குசாக்கா பந்தா வரும்.
இப்ப ரொம்ப நாள் எல்லாரும் தேடிட்டு இருந்த குசாக்கா பந்தா வந்துருச்சு.
ஸோ குசாகா பந்தா அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தர்பைன்னு பேரு. இந்த தர்பையில எல்லா இடத்துலயும் தர்பை முளைச்சாலும் அதுல ராஜ தர்பைக்கு மட்டும்தான் இந்த காய் வருங்க. ஸோ இந்த காய் வர்றதை பார்த்த நிமிஷமே இதுக்கு வந்து மேல மந்திரத்தை சொல்லி கட்டு போட்டுருவாங்க. வேரோட பார்த்து தான் இது பாத்தீங்கன்னா பித்ருக்களோட ஆசீர்வாதத்தை பெற்று தரக்கூடிய ஆயிலுங்க. இந்த ஆயில தை அமாவாசையில வீட்டுல இருக்கக்கூடிய விளக்குல ஊத்தி, இல்ல நம்ம கிட்ட நீங்க பித்ரு தீபம் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த பித்ரு தீபத்துல இந்த ஆயிலை விட்டு விளக்கேற்றணும். இந்த பசு எதுக்காக ஏற்றப்பட்ட ரொம்ப ரொம்ப பொக்கிஷமான இந்த வேலை வந்து பாத்தீங்கன்னா இந்த 4 காம்போ செட் வாங்குறவங்களுக்கு அன்பளிப்பா கொடுக்குறோம். அக்கா சொன்ன மாதிரி இலவசமா கொடுக்கல, அன்பளிப்பா கொடுக்குறோம்.
பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப குஷி ஆயிடுச்சு. அழகா கியூட்டா ஒரு பக்கம் ஓம்னு போட்டு ஒரு பக்கம் பட்டை போட்டு முருகருக்கே உரித்தான வெள்ளி வேல் கொடுக்குறீங்க.
எதுக்காக இது கொடுக்குறீங்கன்னு சொல்லுங்களேன்.
ஸோ என்றைக்குமே சிருஷ்டி ஒளியில இலவசம் அப்படின்றது கிடையவே கிடையாது. அன்பளிப்பா வேணா கொடுக்கலாம். அன்பளிப்புன்றது ஒருத்தங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக வாழ்த்தி கொடுக்கறதுக்கு பேரு.
கொடுக்குறது
அடையக்கூடிய நபர்கள் நீங்களா இருந்தீங்கன்னா உடனே வாங்கிட்டேன் அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க.
நீங்களாகவும் இருக்கலாம்.
1 2 3ன்னு எத்தனை பேர் வாங்குறீங்க நானும் பார்க்கறேன். எதனாலனா இந்த காம்போ செட் லிமிட்டாக தான் வச்சிருக்கோம்.
Super super. ரொம்ப அருமையா இந்த தை மாசத்தின் துவக்கமே ரொம்ப சிறப்பான துவக்கமா அமைய போகுது. 5000 ரூபாய் மதிப்புள்ள இந்த காம்போ செட்டை நீங்க வாங்கும் பொழுது Sai Balaji அவர்கள் சொன்னது போல அது இலவசமோ அன்பளிப்போ, முருகர் நம்ம வீட்டுக்கு வரப்போறாரு. முருகர் ரூபத்துல வேல் நம்ம இல்லத்துக்கு வரப்போகுது. வேல் பூஜை நம்ம எல்லாருமே செய்ய போறோம்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, உங்க எல்லாருக்கும் வருகின்ற தைப்பூசத்தன்று பூஜை செய்வதற்காக வெள்ளி வேல் சிருஷ்டி ஒளியிலிருந்து கொடுக்குறோம். இதுதாங்க அந்த வெள்ளி வேல். வெள்ளி அப்படின்னாலே சுக்கிரன், சுக்கிரவசியம் அப்படின்னு சொல்லலாம். வெள்ளி வேல் நம்ம வீட்டுல இருக்கு அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் சகலவிதமான செல்வங்களும் வரும். நீங்க கேட்ட வரத்தை முருகர் உடனுக்குடனே கொடுப்பார். அப்படிப்பட்ட இந்த வெள்ளி வேல் உங்க எல்லாருக்கும் இலவசமா நம்ம சிருஷ்டி ஒளியிலிருந்து கொடுக்குறோம். அது எப்படி கொடுக்குறோம், இது எப்படி நீங்க வாங்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. பதிவு முழுசா பாருங்க. வெள்ளி வேலை எல்லாருமே வாங்கிக்கோங்க. Sai Balaji அவர்கள் கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். வெள்ளி வேல் எப்படி நமக்கு கிடைக்க போகுது, முருகருடைய அருள் எப்படி நமக்கு கிடைக்க போகுது. வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம். ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. இந்த வேலை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப குஷி ஆயிடுச்சு. அழகா கியூட்டா ஒரு பக்கம் ஓம்னு போட்டு ஒரு பக்கம் பட்டை போட்டு முருகருக்கே உரித்தான வெள்ளி வேல் கொடுக்குறீங்க. எதுக்காக இது கொடுக்குறீங்கன்னு சொல்லுங்களேன்.
ஸோ என்றைக்குமே சிருஷ்டி ஒளியில இலவசம் அப்படின்றது கிடையவே கிடையாது. அன்பளிப்பா வேணா கொடுக்கலாம். அன்பளிப்புன்றது ஒருத்தங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக வாழ்த்தி கொடுக்கறதுக்கு பேரு அன்பளிப்பு.
கொடுக்குறேன். ஓகே.
ஸோ எல்லா இடத்துக்கும் நம்ம போனோடனே என்ன பண்ணுவோம், சார் என்ன கம்மி பண்ண முடியுமா சார், சார் ஒரு 500 ரூபாய் சார் 200 ரூபாய் அப்படின்னு கேட்பாங்க. சில பேர் ஏன்னா கிஃப்ட் கொடுப்பீங்களா, கிஃப்ட் கிஃப்ட்னு கேட்பாங்க. ஸோ நம்ம இதுல வந்து அந்த மாதிரி கிஃப்ட்ன்றதை வந்து போக்கணும் அப்படின்றதுனால அன்பளிப்பு அப்படின்ற முறையில ஸோ எல்லா விதமான கஷ்டங்களும் போகணும்.
ம் ம்
இந்த தை மாசம் காலடி எடுத்து வச்சதுல இருந்து எல்லாருக்கும் மாற்றம். நான் முதல்லயே சொல்லிட்டேன், 2026 எல்லாருமே நல்லா இருக்கணுன்றதுக்காக குரு கிட்ட பிரத்யேகமா நிறைய விஷயங்கள் சிருஷ்டி ஒளியில தொடர்ந்து வர இருக்கு. ஸோ அதுல ஒரு காம்போ செட் வாங்குறவங்களுக்கு இந்த வேல் தைப்பூசத்துக்காக இந்த வேலை அன்பளிப்பா கொடுக்க போறோம். அந்த காம்போ செட்டு வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஃபங்க்ஷனுக்கும் யூஸ் ஆகிற மாதிரி ஒரு காம்போ செட், நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காம்போ செட். அந்த காம்போ செட் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அந்த காம்போ செட் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி குரு வணக்கம். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்த புட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்கள் வணங்கி எதிர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு SRISHTI OLI அப்படின்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக புவனேஸ்வரி அம்பாள் இந்த கடையை நடத்த, அவங்க இந்த கடையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு அரிய பாக்கியத்தை அம்பாள் எங்களுக்கு கொடுத்துருக்கிறா. குருவோட அருளால அந்த அஷ்டலக்ஷ்மி காம்போ செட்டை ஒவ்வொரு பொருளா நான் ரிவீல் பண்றேன். ஸோ உங்க வாழ்க்கையில அந்த காம்போ செட்டை வச்சு நீங்க நிறைய மாற்றங்களை பார்க்க முடியும். ஸோ முதல் அப்படின்னும் பொழுது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா போக்கலா தேவி. இந்த போக்கலா தேவி யாரு அப்படின்னு கேட்டோம்னா பழையன கழிதல் புதியன புகுதல், இதுதான் போகி. அப்படின்னா என்ன? மனுஷனுக்கு கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், எண்ணிலடங்காத வேதனைகள், இது இல்லாத மனுஷனே கிடையாது. ஸோ சின்னதா அடிபட்டிருக்கும், ஐயோ அடிபட்டுச்சு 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 அடிபட்டுச்சு. இப்போ என் குழந்தைய நான் பார்க்கறதுனால daddy no school, daddy no school ஒரு 15 தடவையா சொல்ல, அதுக்கு மேல அம்மா ஸ்கூலே இல்லடா பாப்பா அப்படின்னு சொன்னா கேட்கும். அதே மாதிரி கடவுள்கிட்ட ஒவ்வொரு நாளும் போய் நம்ம நொந்துக்கிறோம், ஏன் இறைவா என்ன இப்படி வச்சிருக்கோம், எனக்கு இவ்வளவு வேணும் இவ்வளவு வேணும் இவ்வளவு வேணும்னு நம்ம நொந்துக்கிறோம். ஸோ அந்த கஷ்டங்களை போக்குறதுக்காக அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் நம்ம உடுத்தின அந்த உடை, நம்ம படுத்த அந்த பாய், தலைகாணி இதெல்லாம் எரிங்க, அது எரிக்கிறது மூலியமா உங்களுக்கு மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா டயரு, டியூப்லைட், பிளாஸ்டிக் இதெல்லாம் எரிச்சு மாசு.
பிளாஸ்டிக்ஸு
இப்ப நம்ம கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா மாசுபடுத்தாத ஒரு போகியை கொண்டாடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
ஸோ அந்த அளவுல வந்து போச்சு. ஸோ அதனால முதல் காம்போ செட்ல ஃபர்ஸ்ட் பொருளா வந்து பாத்தீங்கன்னா போகியை நம்ம ஈகோ ஃப்ரெண்ட்லியா நம்மளோட என்வரான்மெண்ட்டுக்கும் எந்த கேடும் இல்லாம இயற்கைக்கும் நல்ல விதமா கொடுக்கக்கூடிய அந்த போக்கலா தேவியோட மந்திரத்துல வரக்கூடிய அனைத்து விதமான திஷ்டி தோஷம், அப்புறம் செய்வினை தீவினைகள், எந்த மாதிரி பிரச்சனையில சிக்கி இருந்தாலும், அதாவது சிக்கல்கள்னு சொல்லுவாங்க, நெருப்புல எது போட்டாலும் எரிஞ்சிரும். அது எவ்வளவு காஸ்ட்லி பொருளா இருந்தாலும் சரி நெருப்புல போட்டா எரிஞ்சிரும். அதே போல கண்ணுக்கு தெரிந்து தெரியாத எதிரியின் மூலியமாக, அதே போல வந்து பாத்தீங்கன்னா நவ கிரகங்களாலோ இல்ல மனிதர்களாலோ யாருனால நம்மளோட வாழ்க்கையில கஷ்டம் இருக்கோ அது எல்லாம் போக்குறதுக்கு இந்த பவுச் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அதுக்கேற்ற பொருட்களை வச்சிருக்காங்க. வீட்டுல இருக்கக்கூடிய நபர்களை வலதுபுறம் 9 வாட்டி இடதுபுறம் 9 வாட்டி இந்த போக்கலாதேவி மந்திரத்தை பாருங்க. குரு வழியில சித்த மார்க்கத்துல இருக்கக்கூடிய மந்திரம். சித்த மார்க்கம் அப்படின்னா என்ன அப்படின்றத முதல் தெரிஞ்சுக்கிடுங்க. இன்ஸ்டன்டான ரிலீஃப், அதாவது வந்து பாத்தீங்கன்னா பஸ் ரூட்லயே வந்து பாத்தீங்கன்னா டீலக்ஸ், எக்ஸ்பிரஸ் இந்த மாதிரி நிறைய இருக்கும். அதே மாதிரி கடவுளை அடையிற வழிகள், இப்போ இந்த கங்கை வந்து வேகமா ஓடுது, அந்த இடத்துல நீங்க போய் குளிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடத்துல கங்கை ஸ்லோ ஆகணும். ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி பொருட்கள் வந்து கொஞ்சம் வேகமா நம்மளோட பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு பொருட்கள். இதை வந்து நம்ம clockwise 9 times, anti clockwise 9 times அந்த போக்கலாதேவி மந்திரத்தை சொல்லி நம்ம வீட்டுக்கு முன்னாடி கற்பூரம் ஏத்தி அந்த கற்பூரத்துல கொட்டாங்குச்சிகள்லாம் வச்சு நம்மளோட பழைய துணிகள், நம்மளோட பாய், தலைகாணி இதெல்லாம் எரிக்கும் பொழுது இதை எரிச்சிட்டோம்னு சொன்னோம்னா அந்த வருடம் முழுக்க இதுல பாத்தீங்கன்னா அதுக்கேற்ற எல்லா பொருளும் இருக்கும் பாருங்க. அழுத்தவே முடியாத அளவுக்கு நிறைய பொருட்கள் உள்ள வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப வீரியத்தன்மையா பண்ணியிருக்காங்க. ஸோ மந்திர உரு கொடுத்து கட்டியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பூஜை பண்ணு இந்த மாதிரி எங்கேயுமே யாருமே கொடுத்தது கிடையாது மந்திரத்தோட. ஸோ முதல் பொருள் நம்ம வாழ்க்கையில இருக்க கஷ்டத்தை போக்கக்கூடியது.
சூப்பர். எல்லா திருஷ்டி தோஷத்தை போக்கக்கூடிய அற்புதமான பனை ஓலையில செய்யப்பட்ட இந்த பொருள் போகிக்காக தரும்.
ஸோ அதே மாதிரி அக்கா பனை ஓலைன்னு சொன்னதுனால சொல்றேன், மழை பெய்ந்து தண்ணியில நிறைய விஷயங்கள் மரங்கள்லாம் சாயும், ஆனா பனை மரம் மட்டும் சாயாது. மண்ணை வந்து சேர்த்து வைக்கும். அதாவது மண் ஒரு ஒரு மனுஷனும் தடுக்கும் பனை மரம் தான்.
மண் அரிப்பு வராம தடுக்கிறதும் பனைமரம் தான்.
ஸோ அந்த பனை மரத்துல வந்து பாத்தீங்கன்னா எண்ணில் அடங்காத விஷயங்கள் இருக்கு. ஸோ அந்த பனை மரத்தினால பண்ணப்பட்டது, பூஜிக்கப்பட்ட பனை மரத்துல இருந்து எடுத்து பண்ணப்பட்டது.
ஓகே.
ஸோ அடுத்தது தை பிறந்தால் வழி பிறக்கும். நமக்கு எல்லாமே தை பொங்கல் அப்படின்றத நம்ம விசேஷமா கரும்பு வச்சு நம்ம பொங்கல் வச்சு கொண்டாடுவோம். ஸோ ஒரு பானையில வந்து பாத்தீங்கன்னா சக்கரை பொங்கல், ஒரு பானையில வெண்பொங்கல், அதை வச்ச உடனே நம்ம சாப்பிட்றத நம்ம வழக்கமா வச்சிருக்கிறோம்.
வெண்பொங்கல்.
ஆனா அதுலயுமே நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் இருக்கு. ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க யாருக்கு வழிபாடு பண்ணுவாங்க? இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல முழுக்க முழுக்க விவசாயம் தான். விவசாயத்துல விளைஞ்சதை எடுத்து வந்து சூரிய பகவானே உன்னோட அனுகிரகத்தினால நல்ல விளைச்சல் கிடைச்சது அப்படின்னு சொல்லி சூரியனுக்கும் இந்திரனுக்கும் வந்து அந்த வழிபாடு நடந்துட்டு இருந்துச்சு.
வழிபாடு நடந்தது.
ஸோ இன்னைக்கும் நம்ம வீட்டுல என்ன பண்றோம், குக்கர்ல வந்துட்டு அந்த சக்கரை பொங்கல் வச்சுட்டு எடுத்துட்டு வந்து வெளியில வச்சு இது பண்ணாங்க. யாரும் பானையெல்லாம் யூஸ் பண்றது கிடையாது. ஸோ இந்த நிமிஷம் வரைக்கும் நம்மளோட ஆலயத்துல பெரிய பானை 2 பானை வச்சு வர எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோவில்ல அந்த அன்னதானங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ முறத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரிய பதார்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காய்கறிகள் வைப்பாங்க, அதுக்கப்புறம் கோதுமையை வைப்பாங்க, சங்கு வந்து பிடிப்பாங்க. சில இடத்துல அது நல்லதா எடுத்துக்கிறாங்க, சில இடத்துல வந்து அது நெகட்டிவா எடுத்துக்கிறாங்க.
ஆனா சங்குநாதம் ரொம்ப பாசிட்டிவிட்டி தான் கொடுக்கும்.
அதனால நான் குரு கிட்ட கேட்கும் பொழுது என்ன பண்ணாங்கன்னா, குரு வெண்மணி சங்கு அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க இதை பிராஸ்லயே பண்ணிட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் கோட்டிங் கொடுத்து உங்களுக்கு அந்த வெண்மணி சங்கை கொண்டு வந்திருக்கிறாங்கக்கா.
வெண்மணி. ஓகே, சூப்பர்.
இதுல நம்ம கையில அந்த கோதுமை எடுத்துக்கிங்கன்னா சூரியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோதுமை தான் உரித்தான ஒரு பொருள். இப்ப சந்திரனுக்கு வந்து நெல், ஸோ சூரியனுக்கு வந்து கோதுமை.
ம்.
அந்த கோதுமையை எடுத்து மனசார பிரார்த்தனை பண்ணுவோம், இறைவா என் குடும்பத்துல கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது, கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் கிடைக்கிற அனுகூலம் எல்லாமே, அது மதிப்பு மரியாதை கௌரவம் எல்லாமே அந்த சூரியன் வச்சுதான்.
ம்.
சூரியன் கெட்டு போச்சுன்னு சொன்னா ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா சூரிய அந்த கிரகத்தை தான் மற்ற கோள்கள் சுத்துது. ஆனால் அந்த சூரியன் என்னை சுத்தி ஆட்கள் இருக்கணும், தெரிஞ்சு என் கை ஓங்கி இருக்கணும், என் கை இறங்கி இருக்கக்கூடாது, என்னை பார்க்க முடியுமா, பார்த்தா பேச முடியுமான்னு ஏங்குற உன்னத நிலையில என் குடும்பத்தை கொண்டு போய் வெயி, வளர்ச்சி பாதையில கொண்டு போ அப்படின்னு சொல்லி நல்லா மனசார வேண்டி ஒவ்வொருத்தர் கையிலயும் அந்த கோதுமையை வந்து வேண்டிட்டு இதுல போடணும்.
அதான் வளர்ச்சி அந்த அளவுக்கு நம்ம. ஓகே.
ஸோ போட்டுட்டு மேல வெற்றிகள் தொடர்ந்து நமக்கு கிடைக்கணும்னால வெற்றிலை வைக்கணும்.
ஓகே.
வச்சதுக்கு அப்புறம் நம்ம எப்படியும் அந்த பதார்த்தங்களை நம்ம முறத்துல இப்ப நிறைய வீட்டுல முறங்கள் இல்லை.
இல்ல இல்ல.
ஸோ அதனால இதை வந்து பிராஸ்ல அஷ்டலட்சுமிகளை வச்சு நம்ம ஆல்ரெடி பண்ணது. ஸோ இதை பண்ணிட்டு நம்ம பூஜை பண்றதுக்குள்ள நிறைய இடத்துல ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ இருந்தாலும் நம்ம பண்ணதுல இதை வந்து மேல வைக்கணும்.
வெத்தலை மேல இந்த அஷ்டலட்சுமி மொரத்தை வச்சிடுங்க.
Lakshmi வைக்கணும். ஸோ எப்பயுமே பெருமாளோட மார்பகத்தை தான் லக்ஷ்மி தேவி இருப்பா. அதனால பெருமாளோட சங்கு சக்கர நாம தீபம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சூரிய நாராயணன் அப்படின்னா சூரிய பகவானுக்கு பேரே வந்து சூரிய நாராயணன்.
நாராயணன்.
சூரியன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஆத்மகாரகன். ஆத்மாத்மா யார் ஒருத்தர் நெய் விட்டு இதுல வந்து தாமரை தண்டு திரி போட்டு இந்த இதுக்கு மேல கிழக்கு முகமா வச்சு ஆதித்ய தேவா போற்றி அப்படின்னு சொல்லி மனசார வேண்டாங்களோ அவங்க வாழ்க்கையில எண்ணில் அடங்காத அதிசயங்களும் எண்ணில் அடங்காத அற்புதங்களும் தொடர்ந்து நிகழ ஆரம்பிச்சிடும்.
ஓகே, இப்போ இந்த காம்போ செட்ல போகிக்கும் வந்துருச்சு நமக்கு. அதே மாதிரி பொங்கலுக்கும் பொங்கலும் சிறப்பா கொண்டாடுறதுக்கான காம்போவும் நமக்கு கிடைச்சிருச்சு. அந்த ப்ராடக்ட்டும் வந்துருச்சு.
இப்போ பொங்கல் ரெண்டாவது நாள் முடிச்சாச்சு. மூணாவது நாள் என்ன வரப்போகுது? மாட்டு பொங்கல்.
மாட்டு பொங்கல்.
எல்லாரும் ஜல்லிக்கட்டு அடக்க போற அந்த மாதிரி நிறைய காளைகள் நம்ம வீட்டுல இருப்பாங்க. நிறைய பேர் ஜல்லிக்கட்டை உட்காந்து டிவியில பாப்பீங்க.
ஆமா.
அந்த நாள்ல என்ன சார் பண்ணலாம்? அந்த நாள்ல நம்மளோட கால்நடைகள் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வாகனமா இருந்தது கால்நடைகள். நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அந்த விவசாயம் பண்றதுக்கு உறுதுணையா இருந்தது கால்நடைகள். அந்த கால்நடைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொம்பு சீவி பெயிண்ட் அடிச்சு அதை நல்லா அலங்காரம் பண்ணி கோபூஜைகள் பண்ணுவாங்க. இப்ப கோவில்கள்லாம் நிறைய இடத்துல என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த பசுவை வந்து கொடுத்துட்றாங்க. அங்க கோபூஜைகள் பண்றது அல்ல அந்த இடத்துக்கு போயிட்டு அவங்க தீவனங்கள் கொடுக்கறது எல்லாம் பண்றாங்க.
ம் ம்
ஆனா முக்கியமா நம்ம வீட்டுக்கு ஒரு ஒரு வீடுன்னு எடுத்தோம்னு சொன்னோம்னா எந்த ஒரு சுப விஷயம் பண்ணாலும் பசுமாடு கண்ணுக்குட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு வருவாங்க. ஸோ அந்த விஷயங்கள் பண்ணுவாங்க.
ம் ம்.
அந்த மாட்டு பொங்கலுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவோம்னா இந்த
பொங்கல் அன்னைக்கு.
பொங்கல் அன்னைக்கு வச்ச அந்த கோதுமையை வந்து நைட்டு, இப்போ காலையில முதல்ல விளக்கேத்திரும், நைட்டு இந்த கோதுமையை எடுத்து கூட அரிசி கூட வந்து கோதுமையை அடிஷ்னலா சேர்த்து தண்ணியில ஊற வச்சிடணும்.
ம் ம். ஓகே, நம்ம இதுல வந்து ஒரு பிடி கோதுமை தான் வைப்போம்.
வைப்போம்,
அதை நம்ம எடுத்துட்டு இன்னொரு 1 கிலோ கோதுமையோட நம்ம ஊற வைக்கணும்.
ஊற வச்சிடணும்.
ம்
தண்ணியில ஊற வச்சுட்டு அடுத்த நாள் மாட்டு பொங்கல் அன்னைக்கு காலையில வெள்ளனை எழுந்துச்சு நல்லா குளிச்சுட்டு இந்த ஊற வச்ச அந்த கோதுமையோட வெல்லம் கரைக்கணும்.
ம் ம் ம்
வெல்லம் கரைச்சி பக்கத்துல எங்க மாடு இருக்கு, நீங்க கோவிலா எடுத்துக்கலாம், இல்ல பால் பண்ணை, இந்த மாதிரி கோசாலை, இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்கு.
ம் ம் ம். இருக்கு.
பசு வச்சு வளர்க்குற பழக்கம் இல்லை. அதனால நியர்பைல இருக்கிற அந்த பசு வச்சிருக்கிற இடத்துக்கு நீங்க வந்து இந்த ஊற வச்ச அந்த கோதுமை அந்த வெள்ளத்தை கரைச்சதை எடுத்துட்டு அங்க போங்க.
கோதுமைய.
போயிட்டு அந்த பசுக்கு கொடுத்து அதுக்கு மாலையோ இல்ல பூவோ கட்டி அதுக்கு பூஜை பண்ணுங்க.
ஓகே ஓகே. ம்
பூஜை பண்ணிட்டு அதோட காலடி மண் இருக்குல்ல, கால் பதிக்குது பாருங்க, அந்த கால் பதிக்கிற அந்த குழம்பு அந்த அச்சு விழுந்திருக்கும், அந்த மண்ணை எடுத்து ஒரு பட்டு துணியில வச்சு அது கூட இந்த நம்ம கொடுக்கக்கூடிய பூஜிக்கப்பட்ட இந்த கோதாவை உள்ள வச்சு மூட்டை கட்டிடணும்.
ம். ஓகே.
மூட்டை கட்டி இதுக்குள்ள வச்சுட்டு மூடிடணும்.
ம். ஓ.
ஸோ இது என்ன பண்ணும்னா 33 கோடி தேவர்களோட அனுகிரகத்தை நமக்கு பெற்றுத்தரும்.
ம்
அதாவது கோத்துளி மனம், அதாவது கோத்துளி மண் சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா அதுல வந்து அந்த பசுவோட சாணம் கலந்துருக்கும், பசுவோட யூரின் கலந்துருக்கும், பசு அதுல உட்காந்துருக்கும், பசு மெரிச்சிருக்கும்.
ம் ம்
ஸோ இதுல 33 கோடி தேவர்களோட அனுகிரகத்தை ஒரு சேர இப்போ நம்ம நித்தபடி பூஜை பண்றதுக்காக ஏதுவாக தான் நம்ம இது பண்ணி கொடுக்குறோம். இது வந்து பாத்தீங்கன்னா தேக்கு மரம், நம்ம இப்ப வைக்கக்கூடிய விஷயத்தை தேக்கி வைக்கும்.
ம் ம் ம்.
ஸோ லக்ஷ்மி தேவிக்கு உரிதான உங்களுக்கு சிகப்பு கம்பளம் வச்சிருக்கிறோம்.
ஓகே.
உள்ள வந்து மஞ்சள் பட்டு துணியில வச்சாங்கன்னா இன்னும் சிறப்பா இருக்கும். இல்ல சகப்பு பட்டு துணியில வச்சா இன்னும் சிறப்பு.
அந்த மணலை வந்து மஞ்சள் பட்டு துணி இல்ல சிவப்பு பட்டு துணியில வச்சுட்டு இந்த கோமாதாவையும் வச்சு மூட்டை கட்டணும்.
மஞ்சள் பட்டு துணி இல்ல சகப்பு பட்டு துணியில வச்சுட்டு கோமாதா உள்ள வச்சுட்டு பச்சை கற்பூரமும் கொஞ்சோண்டு அதுல வந்து ஜவ்வாது பவுடர் போட்டு முடிச்சு போட்டு அது சந்தன குங்குமம் வச்சு உள்ள வச்சு மூடிடணும்.
ஓகே.
ஸோ இது வந்து ஒரு வருஷத்துக்கு இருக்கும். இப்போ அடுத்த வருஷம் என்ன பண்ணலாம்னா இதே மணலோட அடுத்த மணல் சேர்த்துக்கலாம்.
ம் ம்
ஸோ இது மாதிரி வருஷம் வருஷம் நம்ம சேர்த்துக்கிட்டே போகலாம். ஸோ நம்ம வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் இருக்கும்.
ம்
ஸோ எதனாலனா பசு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அதோட பாலை நமக்கு வந்து கொடுக்குது, இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணோம். பசும்பாலால யார் ஒருத்தர் இறைவனுக்கு அபிஷேகம் பண்றாங்களோ அவங்க பிறவிகளை செய்த பாவங்கள் போகுதுன்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. ஸோ பசுன்றது வந்து பாத்தீங்கன்னா தாய்ப்பாலுக்கு ஒப்பானதா, ஒரு குழந்தை பால் குடிக்கலாம், அந்த தாய்ப்பாலுக்கு ஒப்பானதா பசும்பாலை வந்து கொடுப்பாங்க. ஸோ பசும்பால் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. கோபூஜை வந்து எண்ணில் அடங்காத நன்மைகளை பழக்கக்கூடியது. ஸோ அப்பேற்பட்ட அந்த கோபூஜையை பண்ணி அந்த கோஜலம், அந்த கோ மண்ணை வந்து இதுல வைக்கும் பொழுது எங்க குரு வாக்கின்படி அடுத்த வருஷத்துக்கு எல்லாமே நீங்க உயர்ந்த இடத்துக்கு போயிடுங்க மூணாவது காம்போ செட் மூலியமா.
சூப்பர். போகி பார்த்தாச்சு, பொங்கல் பார்த்தாச்சு, மாட்டு பொங்கலும் பார்த்துட்டோம். மாட்டு பொங்கல்ல நமக்கு இதுவும் சேர்ந்து வருது இல்லையா?
ஆமாக்கா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல விளக்கேத்தும் பொழுது நிறைய பேருக்கு இந்த ஊதுபத்தி சாம்பிராணி போக ஒத்துக்க மாட்டேங்குது.
ம்
அதனால ஒரே ஒரு ஊதுபத்தி, அது 138 நறுமணம் தரக்கூடிய ஊதுபத்தி நம்ம கொடுக்குறோம். இந்த ஒரு ஊதுபத்தி எடுத்தது மூலியமா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தேவ தேவாதைகளோட ஆசீர்வாதமும் குலதெய்வத்தோட அனுகிரகம் கிடைச்சிரும்.
ம் ம் ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா சாம்பிராணி தைலம், சாம்பிராணி போட்டா என்ன நறுமணம் கிடைக்குமோ அது கிடைச்சிரும்.
சாம்பிராணி.
ஸோ விளக்கேத்தும் பொழுது அந்த விளக்கு எண்ணெய்கள்ல இதை ஊத்தி ஏத்தலாம்.
ம் ம் ம்
ஸோ நல்ல நறுமணம் இருக்கும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.
சூப்பர்.
அடுத்து நம்ம பார்க்க போறது நாலாவது காம்போ. இது வந்து பாத்தீங்கன்னா தை அமாவாசை. இந்த தை அமாவாசைக்குன்னே நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷலா ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம். ஸோ இதுலயும் பாருங்க, அந்த பசுமாடு கண்ணுக்குட்டி.
பசுமாடு இருக்கு.
ஸோ இதோட பேட்டர்ன் வேற, அதுல இருக்கிற பேட்டர்ன் வேற. அது வந்து உலோகத்தினால பண்ணியிருக்கிறாங்க பாருங்க, முழுக்க முழுக்க வந்து உலோகத்தினால பண்ணது.
ஆமா ஆமா. ம். பித்தளை இது பிராஸ்.
இது வந்து பாத்தீங்கன்னா மார்பிள் சிப்ஸ்னாலே பண்ணப்படுதுக்கா. மார்பிள்ன்றது கல்லு. ஸோ இறைவனை கூட கல்லுல தான் நம்ம செதுக்கணும்.
ம் ம்.
ஏன்னா பித்ருக்கான இதுக்காக. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குசாக்கா பந்தா வரும்.
இப்ப ரொம்ப நாள் எல்லாரும் தேடிட்டு இருந்த குசாக்கா பந்தா வந்துருச்சு.
ஸோ குசாகா பந்தா அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தர்பைன்னு பேரு. இந்த தர்பையில எல்லா இடத்துலயும் தர்பை முளைச்சாலும் அதுல ராஜ தர்பைக்கு மட்டும்தான் இந்த காய் வருங்க. ஸோ இந்த காய் வர்றதை பார்த்த நிமிஷமே இதுக்கு வந்து மேல மந்திரத்தை சொல்லி கட்டு போட்டுருவாங்க. வேரோட பார்த்து தான் எடுப்பாங்க. மேக்சிமம் இந்த வேர் இருக்க மாதிரி தான் எடுப்பாங்க. சில நேரங்கள்ல நம்ம உள்ள வைக்கிறதோ இல்லை டிராவலிங்லயோ அந்த வேர் கட்டாகும். ஆனா எல்லா இதுக்குமே வேர் உண்டு. இது வந்தாலே நிறைய மாற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த குசாகா பந்தாவை என்ன பண்ணோம்னா தை அமாவாசை அன்னைக்கு நம்ம வீட்டுல ஒரு எல்லோ கிளாத்ல இல்ல ஒரு கிரீன் கிளாத்ல இல்ல ரெட் கிளாத்ல இதை வந்து உள்ள வச்சுட்டு இது கூட ஒரு 9 சோழி, அப்புறம் கோமதி சக்கரம், அப்புறம் திருமால் சக்கரம், இந்த மாதிரி இதெல்லாம் பொருட்கள் எல்லாம் போட்டு வீட்டுல ஒரு இடத்துல கட்டி வச்சிருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பித்ருக்களோட ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரக்கூடிய ஆயிலுங்க. இந்த ஆயிலை தை அமாவாசையில வீட்டுல இருக்கக்கூடிய விளக்குல ஊத்தி, இல்ல நம்ம கிட்ட நீங்க பித்ரு தீபம் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த பித்ரு தீபத்துல இந்த ஆயிலை விட்டு விளக்கேத்தணும். இந்த பசு எதுக்காகனா ஸோ இறந்தவங்களோட ஆசீர்வாதத்தை நல்ல விதமா, அதாவது ஆன்மா, பிரேதாத்மா, ஜீவாத்மா, பரமாத்மா அப்படின்னு இறைவனோட கலக்கணுமே தவிர்த்து ஆன்மா, பிரேதாத்மா, பிசாசு, பூதம், பூதகணங்கள் அப்படின்னு ஆகக்கூடாது. ஸோ இந்த பசுவோட தன்மை 33 கோடி தேவர்களோட ஆசீர்வாதத்தை பெற்று தரதுனால நம்ம வீட்டுல வாழ்ந்து இறந்த மூதாதையருக்கு வந்து பாத்தீங்கன்னா அற்புதமான ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும். யமலோகம் போகும் பொழுது அவங்க பசுதானம் பண்ண பலன் கிடைக்கிறதுனால அந்த ஒரு நதிக்கரை ஒண்ணு இருக்குங்க. அந்த நதிக்கரையை கடக்கணும்னா யார் ஒருத்தர் இந்த பசுதானம் பண்றாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த நதிக்கரையில படகு கிடைச்சு அவங்க வந்து நதிக்கரையை கடப்பாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம். அந்த இறந்தவங்க கொடுத்தாங்களா கொடுக்கலையா, பசு பூஜை பண்ணாங்களா பண்ணலையா நமக்கு தெரியாது. அதனால நம்ம வீட்டுல வாழ்ந்து இறந்தவங்க நமக்கு வழிகாட்டியா இருக்கக்கூடிய அந்த குருவா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பசு வச்சு பூஜை பண்ணனால 64 தலைமுறைக்கு நீங்க பசுதானம் பண்ண பலன் நிச்சயமா கிடைக்கும். ஸோ இந்த குசாகா பந்தாவோட இதை வச்சுட்டு நீங்க பண்ணிக்கலாம். ரொம்ப அற்புதமான இந்த 4 காம்போ செட் யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி வேல்.
அவங்களுக்கு
ஸோ இந்த வெள்ளி வேல் வந்து பாத்தீங்கன்னா தைப்பூசத்துக்காக எந்த நேரமும் உங்க கையில வச்சுக்கிட்டு இருக்கணும்ன்றதுக்காக முழுக்க முழுக்க சத்ரு சம்ஹார ஹோமம் பண்ணி முருகனோட வேல் மாறல் படிச்சு, முருகனுக்குரிய மயில் மாறல் படிச்சு, முருகனுக்குரிய ஸ்கந்த சஷ்டி கவசத்தை வந்து பாத்தீங்கன்னா 38 முறை ஒரு நாள்ன்ற மாதிரி 48 நாட்கள் ஒரு மண்டலம், 38 நாள் ஒரு நாளைக்கு அந்த கந்த சஷ்டி கவசம் சொல்லி 48 நாட்கள் இந்த மாதிரி பண்ணி உருவேற்றப்பட்ட ரொம்ப ரொம்ப பொக்கிஷமான இந்த வேலை வந்து பாத்தீங்கன்னா இந்த 4 காம்போ செட் வாங்குறவங்களுக்கு அன்பளிப்பா கொடுக்குறோம். அக்கா சொன்ன மாதிரி இலவசமா கொடுக்கல, அன்பளிப்பா கொடுக்குறோம். இந்த 4 காம்போ செட்டும் பாருங்க, ஒண்ணுத்துக்கு ஒண்ணும் பயன் வந்து ஏற்ற குறைவு கிடையவே கிடையாது. எல்லாமே உங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய. ஏன்னா நான் சிங்கிள் சிங்கிளா வந்து வீடியோ போட முடியும். அப்போ சார் நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா எனக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்குமே, நான் மொத்த காம்போவா வாங்கியிருப்பேனே.
மொத்தமா வாங்கியிருப்பேன் சொல்லுவாங்க அம்மா.
இப்போ நம்ம சொல்லுவோம், மேடம் ஒரு இன்னும் ஒரு 2000 ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா அந்த ட்ரெஸ் ஃப்ரீ, அப்படியா அப்ப நான் வாங்கிடுறேன் அப்படின்னு சொல்லி சில பேர் வாங்குவாங்க. அந்த மாதிரி நம்ம வீடு அப்படின்றதுனால தான் இந்த மாதிரி காம்போவா இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்றதுனால. எதனாலனா இன்னைக்கும் சொல்றேங்க, சிருஷ்டி ஒளின்றது நம்ம வாழ்க்கையில இருக்கிற கஷ்டத்தை போக்குறதுக்காக புவனேஸ்வரியே இந்த கடையை நடத்துறோம். அதுதான் சத்தியமான உண்மை. அந்த கடையில வேலை பார்க்கக்கூடிய பையன் பாலாஜின்னு ஒருத்தர் இருக்கான் பாத்தீங்களா, அவன் வந்து உங்க வீட்டு பையன்தான். உங்க வீட்டு பையன் உங்களுக்கு நல்லது மட்டும்தான் செய்வான். இங்க இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே உங்க வீட்டு ஆட்கள் தான். ஸோ நம்ம வீட்டுல இருக்கிற கஷ்டங்களை போக்குறதுக்காக மட்டும்தான் நானு அக்கா எல்லாரும் சேர்ந்து உழைக்கிறோம். ஸோ நீங்க இதை வாங்குறதுனால உங்க வாழ்க்கையில நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய எந்த மாதிரி கஷ்டமா இருந்தாலும் மலை போல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் பனி போல சூரிய பிரகாசம் படும்போது விலகுற மாதிரி, அதாவது தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் தர்மம் வெல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாரும் வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வருவோம் வருவோன்ற நம்பிக்கையில ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். எல்லா விஷயத்துக்குமே ஒரு புண்ணிய சக்தின்னு உண்டு. அந்த புண்ணிய சக்தி நம்மளோட தலைமுறையும் நம்மையும் காக்கும். ஸோ நான் வந்து இறந்தவங்களோட ஆசீர்வாதத்தையும் சூரிய பகவானோட அனுகிரகத்தையும் திஷ்டி தோஷங்கள்ல இருந்து செய்வினைகள் இருந்து போக்கக்கூடிய ஒரு தன்மையையும் அந்த 33 கோடி தேவர்களோட ஆசீர்வாதத்தை சொந்த பூமி நீங்க வாங்குறதுக்கும் நல்ல நிலைக்கு வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த முருகனோட வேலை இத்தனை மந்திர உரு கொடுத்த இந்த வேலை எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அன்பளிப்பா கொடுக்க போறோம் இந்த காம்போ செட் வாங்குறவங்களுக்கு. ஸோ அதனால யாருக்கெல்லாம் இறைவனோட பரிபூரண அனுகிரகமும் ஆசையும் குரு ஆசீர்வாதமும் இறந்தவங்களோட அனுகிரகம் இருக்குதோ அவங்களால மட்டும்தான் இந்த காம்போ செட்டை வாங்க முடியும். ஸோ என்னதான் பணங்காசுகள் இருந்தாலும் சில பேரால மட்டும்தான் சில விஷயங்களை அடைய முடியும். அந்த அடையக்கூடிய நபர்கள் நீங்களா இருந்தீங்கன்னா உடனே வாங்கிட்டேன் அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க.
நீங்களாகவும் இருக்கலாம்.
1 2 3ன்னு எத்தனை பேர் வாங்குறீங்க நானும் பாக்குறேன். எதனாலனா இந்த காம்போ செட் லிமிட்டா தான் வச்சிருக்கோம்.
Super super. ரொம்ப அருமையா இந்த தை மாசத்தின் துவக்கமே ரொம்ப சிறப்பான துவக்கமா அமைய போகுது. 5000 ரூபாய் மதிப்புள்ள இந்த காம்போ செட்டை நீங்க வாங்கும் பொழுது சாய் பாலாஜி அவர்கள் சொன்னது போல அது இலவசமோ அன்பளிப்போ, முருகர் நம்ம வீட்டுக்கு வரப்போறாரு. முருகர் ரூபத்துல வேல் நம்ம இல்லத்துக்கு வரப்போகுது. வேல் பூஜை நம்ம எல்லாருமே செய்ய போறோம். ஸோ இது உங்களுக்கு தனித்தனியா வேணும் அப்படின்னாலும் நீங்க தனிப்பட்ட முறையில வாங்கிக்கலாம். ஆனா காம்போவா வாங்கும் பொழுது முருகருடைய வேல் வந்து நமக்கு கிடைக்குது அப்படின்னா அது ஒரு ஆத்மார்த்தம். ஸோ நம்ம போகி, பொங்கல், மாட்டுப் பொங்கல், அதுக்கப்புறம் தை அமாவாசை, இது எல்லாத்தையுமே செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான காம்போ செட் இன்னைக்கு இந்த பதிவை பார்ப்பதன் மூலமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த அஷ்டலட்சுமி காம்போ செட் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டடாக தான் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல நல்ல இன்ஃபர்மேஷனோட சாய் பாலாஜி அவர்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.